இந்நிகழ்வின் துவக்கமாக
போது செழித்து வளர்வது தனி மனிதன் மட்டுமல்ல, இந்த சமுதாயமே என்ற உயரிய கொள்கையோடு தம்முடைய கருத்துக்களை பேச்சுக்களாகவும் உரைகளாகவும் தன்னை சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுப்பணியில் ஈடுபட்டு வந்திருக்கக்கூடிய இதயத்தின் ஓசை என்ற கவிதை தொகுப்பு இதை வெளியிட்டு சிறப்பிக்க இருப்பவர். இன்றைய தினத்திலே வெளியிடக்கூடிய இந்த இரண்டு நூல்களும் காலத்தை வென்று நிற்கக்கூடிய நூல்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக.
கவிதை தொகுப்பின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்பவர் முனைவர் சித்ரா அவர்கள், பாரதியார் பல்கலைக்கழகம்.
அவர்கள் நூல் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை பெற்றுக்கொள்கின்ற ஒரு முறை எனக்கு வந்திருக்கிறது. உங்களுக்கு நூலிலே இருக்கின்ற செய்திகளுக்கெல்லாம் பொறுப்பார். ஏன்னா கொடிசியாவுடைய அரங்கத்தில் நாம் செய்து கொண்டிருப்பது ஒரு தனிச்சிறப்பு. எனவே இந்த புத்தக வெளியீட்டு மிக அருமையாக காட்டியிருக்கின்றார். என்னை கேட்டால் இது இப்போல்லாம் கல்லூரியிலேயும் பள்ளிகளிலேயும் இது ஒரு பாடநூலாக வைப்பதற்குரிய தகுதியை. வெற்றி உங்கள் பக்கம் என்பது மிகவும் அரிதான நூல். இந்த நூலை வழக்கம் போல அவர் படித்தவர்கள்.
அவர்களுடைய இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா இன்றைக்கு சிறப்பாக. நான் இங்கே புத்தக கண்காட்சிக்கு வந்து நிறைய புத்தகங்கள் எப்பொழுதும் போல் ஒவ்வொரு முறையும் போன வருடம் வர முடியவில்லை, இந்த வருடம் வந்தேன். நம்ம கொடிசியா.
தொடக்கத்திலே அவர் பொழுதெல்லாம் ஒவ்வொரு தலைப்புக்கும் ஐந்தாறு பக்கங்களை ஒதுக்கியிருக்கின்றார்கள்.
மிகையாகாது. ஏனென்றால் பிஏ படித்து, எம்ஏ படித்து, எல்எல்பி படித்து, ஜேர்னலிசம் மற்றும் மாஸ் கம்யூனிகேஷன் ரிசர்ச்சிலே டாக்டரேட்.
கவி பாரதியார் தமிழ் உயர்வாய் மையத்தினுடைய இயக்குனர், பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக பல ஆண்டுகள் பணியாற்றி என்னுடைய நூல்களை எல்லாம் அங்கு ஆய்வு செய்து மாணவர்களை நெறிப்படுத்துகிற பண்போடைய பண்பை
நூலிலே இருக்கின்ற செய்திகளுக்கெல்லாம் பொறுப்பார். ஏன்னா